மார்க்கெட் செல்வாள், தோட்ட வேலை செய்வாள், பாத்திரம் தேய்ப்பாள், வீட்டை துடைப்பாள், எல்லாமே செய்வாள். மீனா எதற்காகவும் முகம் சுளிக்கவில்லை. அவள் எந்த வேலையும் செய்ய தயாராய் இருந்தாள். அவளுக்கு தேவை 2 வேளை உணவும் பாதுகாப்பான இடமும் தான். இந்த 2 தேவைகளுக்காக அவள் தன் பொட்டையும் பூவையும் அல்லவா இழந்திருக்கிறாள். மணமேடையில் ஏறியதில்லை, மேலதாளம் முழங்க தாலியை கட்டிக்கொள்ளவில்லை, அச்சதை தூவவில்லை. ஆனால் மீனா விதவை. சில சமயம் இதை நினைத்து அவளுக்கு சிரிப்பும் வரும், அழுகையும் வரும். அப்பா, எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்க எவ்வளவு ஆசைப்பட்டீர்கள். ஆனா கல்யாணமே நடக்காம விதவையாகி விட்டேன் அப்பா. இப்படியெல்லாம் நடக்கும் என்று தெரிந்திருந்தால் மகாராஷ்டிரா வேலைக்கு போயிருக்க மாட்டீர்கள் அல்லவா? படித்து முடித்து நல்ல வேலைக்கு போக ஆசைப்பட்டேன், முடியல. இந்த உலகம் ரொம்ப மோசம், எங்குமே எனக்கு பாதுகாப்பு கிடைக்கலப்பா. அதனாலதான் எவ்வளவு திட்டினாலும் பொறுத்துக்கிட்டு இங்கேயே வேலை செய்யறேன். இங்கே எனக்கு எந்த பயமும் இல்லப்பா. அப்பாவின் போட்டோவை எடுத்து வைத்துக் கொண்டு கண் கலங்குவாள். மீனாவை எதையாவது சொல்லி திட்டிக் கொண்டு விரட்டி கொண்டு இருப்பதில் சுபாவை பழிவாங்கும் திருப்தி ஏற்பட்டது தினகரனுக்கு. அன்று அப்படிதான். பொள்ளாச்சியிலிருந்து குணவதியின் தங்கை குடும்பம் குன்னூருக்கு வந்திருந்தது. எல்லோரும் மொத்தமாய் அமர்ந்து கலகலப்பாய் சிரித்து பேசியபடி சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். மீனா தான் அனைவருக்கும் உணவு பரிமாறிக் கொண்டிருந்தாள். இங்கே இதை வை, அங்கு அதை வை என ஆளுக்கு அவளை விரட்டி கொண்டிருக்கும் பம்பரமாய் சுழன்று கொண்டிருந்தாள் மீனா. மட்டன் குருமா நல்ல காரமா மணமா சூப்பரா இருக்கு. ரசித்து சாப்பிட்டாள் குணவதியின் தங்கை. எல்லோரும் இந்த மீனாவோட கைமணம் தான் அற்புதமா சமைக்கிறார். அம்மா பாராட்டு பத்திரம் வழங்கினாள். தினகரனுக்கு எரிந்தது. ஏய், கொஞ்சம் குருமா விடு அதட்டலாய் அழைத்தான். மீனா பரபரப்பாய் அவன் அருகே வந்து பரிமாற அந்த பதற்றத்தில் ஒரு துளி குழம்பு அவன் சட்டையில் பட்டுவிட அந்த சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தவனாய், நாயே கண்ணு தெரியல உனக்கு என்று பலார் என்று அவளை அறைய கையிலிருந்து குழம்பு பாத்திரம் எகிர அவள் முகத்தில் கொட்டிவிட்டது. சூடும் காரமும் முகம் முழுக்க பரவ அம்மா என்று அலறியபடி துடித்து விட்டாள் மீனா. தினகரன் குழம்பு முகத்தில் கொட்டிவிடும் என்று எதிர்பார்க்கவில்லை. குற்ற உணர்வில் அங்கிருந்து எழுந்து போய்விட்டான். குணவதி தான் துடித்து போய்விட்டாள். அம்மாடி மீனா, என்னமாச்சு? அம்மா எரியுதுமா, கண்ணை திறக்க முடியல. மீனா அழுதாள். குணவதிக்கு தாங்க முடியவில்லை. டாக்டரை வரவழைத்தாள். முகம் ரத்தமாய் சிவந்து போய்விட்டது. கண்களில் எரிச்சல் அடக்கவே இல்லை. தூக்கம் இல்லாமல் 3 நாட்கள் அவஸ்தைப்பட்டாள். 4வது நாள் எழுந்து நடமாடினாள். கண்கள் தான் கோவை பழமாய் சிவந்திருந்தது. அவன் தன் கோபக்காரன் தெரியுதில்ல, கொஞ்சம் நிதானமா செய்யக்கூடாதா? பார்த்து பரிமாறக்கூடாதா மீனா? எப்படி இருக்கு, வலிக்குதா? பரிவாய் கேட்டாள் குணவதி. அந்த அன்பான வார்த்தையில் கரைந்து போனாள். இப்ப பரவாயில்லம்மா, தப்பு என் பேர்ல தானே, இனிமே கவனமா நடந்துக்கிறேம்மா என்றாள்.
தோட்டத்தில் குப்பைகளை எல்லாம் அகற்றி தண்ணீரை பாய்த்து கொண்டிருந்தாள். எப்போதாவது மாலை நேரங்களில் வாக்கிங் போவது தினகரனுக்கு பழக்கம். அன்று அப்படிதான் வாக்கிங் போன போது விசும்பல் சத்தம் கேட்டு அரண்டு நின்று விட்டான். யார் அழுகிறார்கள், அதுவும் நம் தோட்டத்தில்? வியப்பு மேலிட சுற்றுமுற்றும் பார்த்தபோது ஒரு மரத்தின் பின்னால் அசைவு தெரிய ஆர்வமாய் முன்னேறினான். அங்கு மரத்தோடு மரமாய் சாய்ந்து கொண்டு கண்கள் மூடி இதயத்துக்கு வேதனையெல்லாம் விசும்பலாய் வடிவெடுக்க மாலை மாலையாய் கண்ணீர் விட்டபடி நின்றிருந்தாள் மீனா. அந்த காட்சி அவனை வெகுவாக பாதித்தது. இந்த கண்ணீருக்கு என்ன காரணம்? நானா? அவன் கேள்வி எழ அதற்கு மேல் அங்கு இருக்க முடியாமல் வந்த சுவடே தெரியாமல் திரும்பி நடந்து விட்டான். அந்த சம்பவத்திற்கு பின் மீனா அவன் கண்களில் அதிகமாக தென்படவில்லை. அவன் அறையை சுத்தம் செய்வதெல்லாம் அவன் இல்லாத போது அவள் கண்களில் தென்படாதது அவனுக்கு நிம்மதியாக இருந்தது. மீனா, மீனா! அம்மாவின் குரல் கேட்டு தினகரன் எட்டி பார்த்தான். அவளை பார்த்து எவ்வளவு நாளாகிவிட்டது என்ற யோசனையுடன். இல்லம்மா, மீனாவை நான் தான் மார்க்கெட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கேன் என்றபடி வந்தாள் சமையல்காரி அகிலாண்டம். ஏன் அகிலாண்டம், உனக்கு எத்தனை முறை சொல்லுவேன் கடைக்கெல்லாம் மீனாவை அனுப்பாதேன்னு. அவ சின்ன பொண்ணு, எல்லார் கண்ணும் ஒரே மாதிரியா இருக்கும். மழை வேற பேயாட்டம் பெய்யுது, வேலைய அனுப்பி இருக்க கூடாதா? பாவம், மழையில மாட்டிக்கிட்டு எங்க அவஸ்தைப்படுறாளோ. அம்மா கோவமாய் கத்தினாள். அடுத்த கணம் தினகரின் கால்கள் தன்னிசையாக நடந்து போர்டிகோவுக்கு சென்று காரில் ஏறி மார்த்தான். தினகரன், இந்த மழையில் நீ எங்க போற? அவசரமா எஸ்டேட் போக வேண்டியிருக்குமா? சராலென காரை உசுப்பி புறப்பட்டான். இந்த மழையில கவலையாய் ஒலித்த அம்மாவின் குரல் அவன் காதில் எட்டவில்லை. மார்க்கெட் நோக்கில் செலுத்தினான். மழையில் கூட்டம் அதிகமில்லை. மீனாவை அவன் பார்த்து விட்டான். மழை கொட்டுவதை கூட பொருட்படுத்தாமல் தொப்பலாய் நனைந்து காய்கறி வாங்கி கொண்டிருந்தாள். குளிர்காற்றில் அவள் தேகம் நடுங்கிக் கொண்டிருந்தது. இப்படியா நனைவது? மழை விடும் வரை எங்காவது ஒதுங்கி இருக்கலாம் அல்லவா? அவளை காரியமே கண்ணாக வாங்குவதை வாங்கி கொண்டு வீடு நோக்கி நடக்க ஆரம்பித்தாள் மழையில். தினகரன் காரை விட்டிறங்கி அவளையே பார்த்து கொண்டிருந்தான். முழுக்க நனைந்து விட்டோம் என்பதை கூட உணராமல் ஏன் வந்தோம், எதற்காக வந்தோம் என்று புரியாத நிலையில் வெகு நேரம் நனைந்து கொண்டிருந்தான் தினகரன். சிரிப்பலையில் அந்த இடமே அதிர்ந்தது. ரொம்ப நாட்களுக்கு பிறகு தினகர் மனம் விட்டு சிரித்தான். பின்ன இருக்காதா? அவன் படித்த கல்லூரி தோழர்கள் 7-8 பேர் இத்தனை வருடங்களுக்கு பிறகு வந்திருக்கின்றனர். 2 நாட்கள் இங்கு தங்கிவிட்டு செல்வதாக திட்டம். மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்குமா என்ன? அவர்களுக்காக தினகர் 2 நாட்கள் எஸ்டேட் பக்கமே திரும்பக்கூடாது என்று முடிவு செய்து விட்டான்.
வீரேந்திரனை நீ பார்க்கிறதுண்டா கமல்? அவன் எங்கே இங்க இருக்கான் தெரியல. நம்ம பாலு கதை தெரியுமா? யாரு? படிக்கும் போதே கீதாவை தள்ளிக்கிட்டு போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டானே அந்த பாலுவா? அதே அதே. இப்ப அவனுக்கு எத்தனை குழந்தைகள் தெரியுமா? 4. நாலா? எப்படிடா? ஆச்சரியமாய் கேட்டான் தினகர். எப்படின்னு கேக்குறான் பார். நம்ம பாலுவை பத்தி தெரியாதா உனக்கு? ஹார்ட் ஒர்க்கு ஹானல் பாலுன்னு தானே அவனுக்கு பேரே. ஓஹோ! பயங்கரமா சிரிப்பு சத்தம் எழுந்து குன்னூரையே கிடுகிடுக்க வைத்தது. ஆமா தினகர், நீ எப்ப குடும்பி வச்சுக்க போற? சீரியஸாய் கேட்டான் குமரன். எனது குடும்பியா? ஐ மீன் நீ எப்ப குடும்பஸ்தனா மாற போறன்னு கேட்டேன். கிட்டத்தட்ட நம்ம குரூப்ல உன்னை தவிர எல்லோருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. தினகரன் முகம் மாறி போனது. பிளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயத்தை பேச வேண்டாம் என்றான் தயவாய். சாரிடா தினகர், நானும் விஷயம் கேள்விப்பட்டேன், பட் அதுக்காக பிளீஸ் என்றான் அழுத்தமாய். ஓகே ஓகே, அதை பத்தி பேசல. நம்ம மாதவன் எங்க இருக்கான், எப்படி இருக்கான், அவனை பத்தி எதுவும் தெரியலையே. மாதவனை 2 மாசம் முன்னாடி சென்னையில பார்த்தேன். ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றான், வெல் செட்டில். அவனும் கூடிய சீக்கிரம் இங்க வர்றதா ப்ராமிஸ் பண்ணினான் என்று தினகரன் உடம்பை சூடேற்றும் மதுபானங்கள் காலியாகி கொண்டிருக்க நண்பர்களின் குரலும் உடலும் தள்ளாடி கொண்டிருந்தன. சரி, கீழே போகலாம் வாங்க, சாப்பிடலாம். தினா, கீழே வேண்டாம், அம்மா இருக்காங்க. எங்களை இப்படி பார்த்தாங்கன்னா தப்பா நினைப்பாங்க. சாப்பாட்டை இங்கே கொண்டு வந்துட சொல்லேன் பிளீஸ் கெஞ்சினான் குமரன். அவன் கூறியவளும் சரி என்னப்படவே இன்டர்காமில் தொடர்பு கொண்டு சாப்பாட்டை மேலே கொண்டு வர சொன்னான். 2 வேலையாட்கள் லீவு எடுத்துக்கொண்டதால் வேறு வழியின்றி மீனாதான் அவர்களுக்கு பரிமாற வேண்டியதாயிற்று. தினகர் அவளை எதிர்பார்க்காததால் தலை கவிழ்ந்து கொண்டான். மற்றவர்களின் கண்கள் அவனை பார்த்து ஆச்சரியத்தில் விரிந்தது. கிசுகிசுப்பாக கேட்டனர். யார் தினா இது? சூப்பர் ஃபிகர், மிஸ் ஃபெமினா போட்டிக்கு அனுப்ப வேண்டியவளை இங்க வச்சிருக்க. பேரு என்ன? என்னடா ஆள் எப்படி டச் பண்ணிட்டியா? கமல் அதட்டினா. தெரிஞ்சுக்கலாம் தான், குளிர் பிரதேசம் வேற, சரக்கு உள்ள போயிருக்கு, எதிரே லட்டு, கை பரபரக்குது தினா என்றான் Murali. Please control your talk. இது நீங்க நினைக்கிற மாதிரி ஹோட்டல் இல்ல, இவளும் அப்படிப்பட்டவ இல்ல, பேசாம சாப்பிடு மெல்லிய குரலில் அதட்டினான். அதன் பிறகு பேசாமல் சாப்பிட்டாலும் அவர்களின் கண்கள் மீனாவையே துகிலுரித்தன. மீனா எதையும் கண்டு கொள்ளவில்லை. தினகரன் கோபமாய் வந்தது. இவள் எதற்கு இங்கு வர வேண்டும்? முரளி வேண்டுமென்றே டம்ளரை கீழே தள்ளிவிட, குனிந்து எடுக்க ரசத்தை தட்டிவிட, அது அப்படியே மீனாவின் சேலை மேல் கொட்டிவிட, அடடா என்று பதறியபடி அவனை தொட்டு துடைக்க விட விட முயற்சிப்பட்டான் முரளி. தினகரனுக்கு புரிந்து முரளியின் வக்கிரம். பரவாயில்லை சார், பரவாயில்லை என்று அவனிடமிருந்து விலகி பாத்ரூம் நோக்கி சென்றாள். நீ வராத, வேற ஆளை அனுப்பு என்று சொல்வதற்காக தினகரன் எழுந்து வந்தான். வெறுமனமே சார்த்திருந்த பாத்ரூம் கதவை கைகளால் தள்ளியவன் உறைந்து விட்டான். முந்தானையை விலக்கி தண்ணீர் விட்டு துடைத்துக் கொண்டிருந்தாள். ஈரமான உடையில் அவளை பார்த்த தினகரன் உடல் சூடேறி சட்டென அவள் பார்க்கும் முன் கதவை இழுத்து சாத்தி விட்டான். விடாமல் மழை பெய்து கொண்டிருக்க குன்னூரில் அங்கங்கே தண்ணீர் தேங்கி நின்று தேயிலைகளை நாசமாக்கி விட்டன. மண் சரிவு வேறு ஏற்பட பாதைகள் போக்குவரத்திற்கு இடையூறாக பாதிக்கப்பட்டிருந்தன. அதனால் காரில் செல்லாமல் நடந்தே சென்று எஸ்டேட்டை பார்வையிட வேண்டியதாயிற்று. வசதியாய் வாழ்ந்த பழகிய உடம்பு இந்த கடின உழைப்பை ஏற்றுக்கொள்ள மறுத்து காய்ச்சல் படுக்கையில் வைத்துவிட்டது. குணவதி அருகே இருந்து மகனை கவனித்துக் கொண்டாள். காய்ச்சல் இறங்குவது ஏறுவதுமாய் கண்ணாமூச்சி விளையாடியது. தினகரின் செல்போன் அலறியது. ஹலோ ஹலோ தினகர், நான் மாதவன் பேசுறேன். What a surprise! எங்கிருந்து? மேட்டுப்பாளையத்திலிருந்து ஒரு வேலையா வந்தேன். நாளைக்கு குன்னூர் வரலான்னு இருக்கேன். நீ ஃப்ரீயா இருக்கியா? நான் ஃப்ரீ தான், ஆனா அங்கங்க மலையில பாதை சரியில்லையே, நீ எப்படி வந்து சேருவ? பறந்தாவது வரேன், கவலைப்படாத. நான் முக்கியமான ஒரு நபரை தேடி தான் அங்க வரேன். முக்கியமான நபரா? யாரது? நாளைக்கு சொல்றேன் என்று போனை கட் பண்ணி விட்டான். யாருப்பா போன்ல? என் ஃப்ரெண்ட் மாதவன், நாளைக்கு இங்க வரானா. நல்லது, ஆனா எப்படி மலையில பாதையெல்லாம்? அவன் எப்படியாவது வந்துடுவாமா, நீங்க போய் படுங்க. உன்னை இப்படி விட்டுட்டு முடியாதுடா. டாக்டர் 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை மாத்திரை தர சொல்லியிருக்கார். நானே பாத்துக்கிறேன், நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. நீ தான் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். சரி, வேற யாராவது அனுப்புங்க, நீங்க போங்க. வேலனும் செந்திலும் அவங்க வீட்டு மலையில வெள்ளம் புகுந்துடுச்சுன்னு போயிருக்காங்க. அகிலாண்டம் 8 மணிக்கே தூங்கிட போயிடுவா. இருக்கிறது மீனா மட்டும்தான். சரி, அவளையே அனுப்பி வைங்க என்றான் பட்டென்று. தினகர் ஆச்சரியமாய் மகளை பார்த்தாள். அவளுக்கு சந்தோஷமாக இருந்தது. பாவம், அந்த அபலை பெண் மீது கண்மூடித்தனமாய் வைத்திருக்கும் கோபம் இப்போதில்லை, அது போதும் என்று தினகரன் அதற்கு மேல் அம்மா எதையுமே கேள்வி கேட்டுவிடப் போகிறாளோ என்கின்ற அச்சத்தில் கண்களை மூடிக்கொண்டாள். சற்று நேரத்தில் மீனா அவன் அறைக்கு வந்தாள். அவள் முகத்தில் ஒருவித பதட்டம் இருந்தது. அவன் எதிரே வருவதை தவிர்த்தவளை அவன் அறைக்கே போக சொன்னாள். கடவுளே, நான் எதை செய்தாலும் குற்றம் கண்டுபிடிப்பவர் அவர் அறைக்கே போக வேண்டிய சூழ்நிலை. எனக்கு நிதானம் கொடு. எதையாவது செய்ய போய் அவருக்கு கோபத்தை ஆளாக்கி விடாதே கடவுளே வேண்டிக் கொண்டாள் மீனா. 2 நாள் காய்ச்சல் பாதியாய் இளைத்து விட்டிருப்பதை பார்த்த மீனா மனம் இலகினாள். அவளை ஏறிட்டு பார்த்த தினகர் அப்படி உட்காரு என்றான். பரவாயில்ல சார், விடிகிற வரைக்கும் நின்றுகிட்டே இருக்க முடியாது, சொன்னதை செய் கட்டளையிட்டான். சட்டென அமர்ந்தாள்.
எந்தெந்த டேப்லெட் தரணும்னு தெரியுமா? டாக்டரோட ரிஸ்கிரிப்ஷன் இருக்கு, அதை வச்சு தந்துடுவேன் சார். தெளிவால் அவள் பேசிய விதம் அவனுள் வியப்பை ஏற்படுத்தியது. நீ எது வரைக்கும் படிச்சிருக்க? பிகாம் என்று சொல்ல வாயெடுத்தவள் SSLC என்றாள். இந்த படிப்புக்கு சென்னையில ஏதாவது எக்ஸ்போர்ட் கம்பெனியில சேர்ந்திருக்கலாமே, எதுக்காக குன்னூருக்கு வந்த? மறுபடி தன்னை சுபா என்று சந்தேகத்தில் கேள்விகளை எழுப்புகிறான் என்று நினைத்தவன் பதில் சொல்ல தடுமாறினாள். கேக்குறல்ல, இங்க பாதுகாப்பா இருக்குமேனு. ஓகே. அந்த ஓகேவில் ஏராளம் ஒளிந்திருப்பது போல பட்டது மீனாவுக்கு. விடிய விடிய இப்படியே பேசிக் கொண்டிருப்பானோ என்ற பயம் எழுந்தது. உன் கணவர் என்ன வேலை செய்து கொண்டிருந்தார்? அது வந்து வக்கீலிடம் கிளர்க்கா. எப்படி இருந்தார்? ஆக்சிடென்டில். சின்ன வயசு, ஏன் மறுமணம் பண்ணிக்க கூடாது? என் புருஷனை மறக்க முடியல. சும்மாவாச்சும் டைலாக் அடிக்கிறதுங்களை கண்டாலே எரிச்சலா இருக்கு. இந்த காலத்துல லேடிஸ்ங்கிறவ விதவிதமாக ருசி பார்க்க ஆசைப்படுறவங்களாச்சே, நீ மட்டும் என்ன விதிவிலக்கா? மட்டமாய் பேசினான். மீனா வாயை இறுக்கமாக மூடிக்கொண்டாள். அவனுக்கே தன்னை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு சமயம் மீனாவுக்காக பரிதாபப்படும் அதே இதயம்தான் அவளை வார்த்தைகளால் குத்தி கிழிக்க ஆசைப்பட்டது. அதை அவளால் தடுக்க முடியவில்லை. அவளை பார்க்க பார்க்க சுபாவை பார்க்கிற வெறுப்புதான் மேலோக்கியது. நேரமானது. டேப்லெட் தண்ணீரும் எடுத்துக்கொண்டு அருகில் வந்தாள். அதை வாங்கி போட்டுக்கொண்டவன் பக்கத்து அறை சுத்தம் பண்ணி வச்சுட்டு, நாளைக்கு என் ஃப்ரெண்டு வரார் என்றான். சரிங்க சார். கண்களை மூடினான். மீனா தன் இருக்கையை அவள் காலடியில் காத்திருக்காமல் போட்டு அமர்ந்து கொண்டு அடுத்த 2 மணி நேரம் கரையை காத்திருந்தாள். கண்ணாயிருந்த தினகரன் நேரமாக ஆக காய்ச்சல் அதிகரித்ததை தவிர குறையவில்லை. என்று அரட்டினான். பயந்து போன மீனா, டாக்டரை அழைக்கட்டுமா சார் என்றாள். வேண்டாம், மழையில் அவரால வர்றது கஷ்டம், விடியட்டும் பார்க்கலாம். தைலம் தேய்ச்சி விடவா? செய். தேய்த்தாள் மீனா. தைலத்தை அவன் நெற்றியிலும் உள்ளம் கால்களிலும் எப்படி தேய்த்தாலும் காய்ச்சல் விடவே மாட்டது என்றது. அம்மாவை எழுப்பட்டுமா சார்? பயந்துடுவாங்க. வேண்டாம். அவன் உடல் உதறி போட்டது. சார், தண்ணீரில துணியை நனைச்சிட்டு உடலை துடைத்து விட்டால் காய்ச்சல் இறங்கும்னு டாக்டரே சொல்லியிருக்கார். நடுங்குது, பச்சை தண்ணீரை உடம்ப துடைக்கிறத விளையாடுறியா? பிளீஸ் சார், இப்படியே விட்டா ஃபீவர் அதிகமாகும், கொஞ்சம் பொறுத்துக்கிட்டீங்கன்னா என்றாள் கெஞ்சலாய். சரி சரி என்று அரைமனதாய் சம்மதித்தான். போர்த்தியிருந்த கம்பளியும் சட்டையும் கலட்டிவிட்டு தண்ணீரில் துணியை நனைத்து பிழிந்து அவள் உடம்பில் வைத்ததோ ஆ என்று நடுங்கினான். கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துக்கங்க சொல்லிக்கொண்டே அவன் உடம்பு முழுக்க துடைத்து பல்லை கடித்து பொறுத்து கொண்டான். 10 நிமிடம் சென்றிருக்கும். காய்ச்சல் இறங்கியிருந்தது. சூடாய் பால் சாப்பிட்றீங்களா சார்? பிளாக்ஸில் இருந்த பால் டம்ளரில் சரிந்து அவளில் கொண்டாந்து வந்து கொடுத்த போது மின்சாரம் துண்டாக இருள் வந்து கவ்விக்கொண்டது. கேண்டில் கேண்டில் எங்கே? இதோ எடுக்கிறேன் சார். யூகித்து அருகிலிருந்து டேபிள் மேல் பால் டம்ளரை வைத்து விட்டு டிராயரில் மெழுகுவர்த்தியை தேடினார். அகப்படவே இல்லை. இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க? கிண்டலாக சார். தினகரன் கட்டிலை விட்டு இறங்கி தேட வந்தான். நீ நகர்ந்துக்கோ என்றவன் அவள் மீது வந்து மோதினான். எதிர்பார்க்காத மீனா எந்த பக்கம் நகர்வது என்று புரியாமல் தடுமாற தினகரன் தடுமாறி கைகளில் அவள் தன் அகப்பட்டாள். படக்கூடாத இடத்தில் அவன் கைகள் பட தினகரன் தன்னை மறந்தான். அவளை இழுத்து அணைத்து கொண்டான். சார். மீனா தன்னை விடுவித்துக் கொள்ள பெரிதும் போராடினாள். ஆனால் இளமை, தனிமை, இருள், மழை அவன் உடல்நிலை தினகரனை முர்க்கனாக்கியது. எதை பாதுகாத்துக் கொள்ள அலைந்தாலோ அதை வெகுவாக எளிதில் பறித்து கொண்டான் தினகரன். விடிந்தது. தினகரன் கண் விழித்தான். நள்ளிரவில் நடந்ததெல்லாம் கனவு போல மனத்திரையில் ஓட புரியாமல் சுற்றும் முற்றும் பார்த்தான். போராடியதில் கை தவறி கீழே விழுந்திருந்த பால் தரை எங்கும் சிதறியிருந்தது. விதிர் விதித்து போனான். இல்லை, நிஜமா நடந்தது அத்தனையும் நிஜம். உரைப்பது போல மனசு வலித்தது. படாரென்று நெற்றியில் அறைந்து கொண்டான். ச்சே, நான் இப்படியெல்லாம் நடந்து கொண்டேன். அவன் முகத்தில் எப்படி விழிக்கப் போகிறேன்? பயத்தில் விட்டிருந்த காய்ச்சல் மறுபடி வர துவங்கியது. என்ன பண்ண போகிறேன்? குழம்பினா. ஐயா, உங்களை தேடிக்கிட்டு யாரோ மாதவன் ஒருத்தர் வந்திருக்கிறார் என்றாள் அகிலாண்டம். வர சொல். அம்மா எந்திரிச்சிட்டாங்களா? பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. சரி, நீ போ, மாதவன் என் ரூமுக்கு அனுப்பு. சற்று நேரத்தில் மாதவன் வந்தான். ஹாய் தீனா, எப்படி இருக்க? என்னடா நோயாளி மாதிரி இருக்க? இப்ப நோயாளி தான். நீ எப்படி இருக்க? இப்பதான் இந்த தினகரனை பார்க்க மனசு வந்துச்சா? இப்பவும் மனசு வரலதான். வேற ஒரு காரியமா தான் குன்னூருக்கு வந்தேன். அதை சாக்கா வச்சு அப்படியே உன்னையும் பார்த்துட்டு வரலான்னு தான் வந்தேன். படவா, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா? அந்த சண்டைய அப்புறமா வச்சுக்கிறேன். ஆமா, நேத்து கூட நீ சொன்னில்ல முக்கியமான நபரை பார்க்கத்தான் நீங்க வரப்போறேன்னு. யார் அப்படிப்பட்ட இம்பார்ட்டன்ட் பர்சன்? எங்கே இருக்காங்க? இங்க உன்னோட வீட்ல. இங்கே ஏன் வீட்லயா? புருவம் மேலேற கேட்டான். எஸ், இங்கேதான். யாருப்பா அது? மீனா. மீனா? தூக்கி வாரி போட்டது தினகரனுக்கு. மீனாவையா? ஆமாம் தினகர், அவளை நான் எங்கெங்கே தேடிட்டு இருந்தேன். போன வாரம் தான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மீனாவை குன்னூர் தினகரன் எஸ்டேட்ல பார்த்தேன்னு சொன்னாங்க. சர்ப்ரைஸா இருக்கட்டுமேனு தான் நான் சொல்லல. அவளை கூப்பிடு தினகரன், நான் பார்க்கணும். நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. மீனா யாரு? நீ ஏன் அவளை தேடுற? அது சரி, மீனா என் ஒய்ஃபோட தங்கச்சி. யாருக்கும் தெரியாம அவ இங்க வந்துட்டா. அப்ப நிச்சயமா நீ தேடி வந்த மீனா இங்க இல்ல. இங்க வேலை செய்யற மீனா ஒரு விதவை, விபத்துல கணவனை பறி கொடுத்தவ. அப்படியா சொல்ற? எனக்கு தகவல் சொன்ன நபர் மீனாவை நன்கு அறிந்தவர். அவர் எப்படி தவறான தகவலை கொடுக்க முடியும்? எனக்கு குழப்பமா இருக்கு தினகரன். அவங்க போட்டோ வச்சிருக்கியா? இதோ இருக்கு.
சூட்கேஸை திறந்து ஒரு போட்டோவை எடுத்து காண்பித்தான் மாதவன். அதை பார்த்த தினகரன் சத்த நாடியும் ஒடுங்கியது. போட்டோவில் மீனாவைத்தான் அழகாய் நெற்றியில் ஸ்டிக்கர் போட்டு வைத்து தலை நிறைய மல்லிகைப்பூவுமாய் தேவதை போல் இருந்தாள். மாதவன், இவள்தான் மீனா. ஆனா அவ தன்னை ஒரு விட்டேன்ல. சேச்சே, அவளுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல தினகர். அப்ப ஏன் அப்படி ஒரு பொய் சொல்லி இங்கே வேலைக்கு சேரணும்? பெண், இந்திய பெண், குறிப்பா தமிழ்நாட்டு பெண்ணாச்சே. தன்னை தன் கற்பை காப்பாத்திக்க ஒரு பெண்ணை என்ன மாதிரி வேஷமெல்லாம் போட வேண்டி இருக்கு பாத்தியா? பாவம் மீனா, அவளுக்கு வந்த கஷ்டம் வேற யாருக்குமே வரக்கூடாது என்ற மாதவன் மீனாவை பற்றி முழு விபரத்தையும் கூறினான். அப்பா இறந்த முதல் தாமோதரன் அவளை சிதைத்து முயற்சித்தவரை எல்லாமே சொன்னான். நெஞ்சு கப்பென அடைத்துக் கொள்வது போல் இருந்தது தினகரனுக்கு. ச்ச, என்ன காரியம் பண்ணிவிட்டேன். தன் கற்பை காப்பாற்றிக் கொள்ள விதவை வேஷம் போட்ட மீனா எங்கே? காதலை காலில் போட்டு நசுக்கி கற்பை கடசரக்காக்கி விக்னேஷ் பின்னால் ஓடிப்போன சுபா எங்கே? உருவத்தில் ஒரே மாதிரி இருக்கின்ற ஒரே காரணத்திற்காக மீனாவை என்ன பாடுபடுத்தி விட்டேன். எதை பாதுகாக்க இங்கு ஓடி வந்தாலே அதை நானே ச்சே தன்னை நொந்து கொண்டான் தினகர். தினகர், நான் முதலில் மீனாவை பார்க்கணும், ஒரு நிமிஷம் என்று கூறிவிட்டு அகிலாண்டத்தை மேலே வர சொல்லி இன்டர்காமில் அழைத்தாள். அகிலாண்டம் வந்தாள். மீனாவை வர சொல் என்றான். மீனாவா? அந்த பொண்ணு இங்க இல்லையே, என்ன சொல்ற? ஆமாங்கய்யா, அந்த பொண்ணு காலையில பெட்டியும் கையுமா புறப்பட்டுருச்சு. எங்க போற அப்படின்னு கேட்டேன், எனக்கு தெரியாதுன்னு சொல்லிவிட்டு போய்கிட்டே இருந்துச்சு. My God, தலையை பிடித்து கொண்டான் Dinakar. Sorry sorry Meena, sorry. Dinakar, என்னாச்சு? மீனா எங்கே போயிட்டா? எதுக்கு போயிட்டா? மாதவன் அரண்டு போய் கேட்டான். தெரியல மாதவன், எனக்கு பார்க்கணும், மீனாவை பார்த்தே ஆகணும். அவளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தரணும் தான் ஓடி வந்தேன். இப்ப எங்க போய் கஷ்டப்படுறாளோ தினகர், அவளை நான் பார்க்கணும். இனியும் அவளை கஷ்டப்படக்கூடாது. நானும் மீனாவை பார்க்கணும் மாதவன். இல்லைனா காலம் முழுக்க குற்ற உணர்ச்சி துடி துடித்து செத்து போய்விடுவேன் என்ற குரலில் தழுத்தழுக்க. நீ என்ன சொல்ற? எல்லாம் பிறகு சொல்ற. மீனாவை முதல்ல தேடி கண்டுபிடிச்சாகணும். அவ நிச்சயம் குன்னூரை விட்டு தாண்டி இருக்க போயிருக்க முடியாது. ஹரப் என்று விரைந்தெழுந்தான் தினகர். அவசர அவசரமாய் உடையை மாற்றிக்கொண்டு கார் சாவியை பொறுக்கிக் கொண்டு தினகர் கீழே இறங்க மாதவன் பின்தொடர்ந்து அம்மா எதிர்பட்டாள். என்னப்பா, உடம்பு சரியில்லாத பிள்ளை இந்த மலையில எங்க போகிற? என் உயிரை தேடி என்று ஒரு வார்த்தை பதில் கூறிவிட்டு நகர குணவதி மகனை குழப்பமாய் பார்த்தாள். மாதவனுக்கு அந்த வார்த்தை எதையோ உணர்த்தியது. கார் சீறி புறப்பட்டு மலையில் பாதை மண் சரிந்து மரம் முறிந்து அங்கெங்கே அடைப்பட்டிருக்க குறுக்கு வழியெல்லாம் கரைப்புலந்து பஸ் ஸ்டாண்டை நோக்கி விரைந்தான். மீனா நிச்சயம் அங்குதான் சென்றிருப்பாள். தினகர் முகத்தில் தெரிந்த பயமும் பதட்டமும் மாதவனுக்கு ஒருவித சந்தோஷத்தை தந்தது. எப்படியோ காடு மேடு பள்ளத்தை தாண்டி பஸ் ஸ்டாண்டு வந்து விட்டான்.
நிறுத்தியிருந்த ஒவ்வொரு பஸ்ஸிலும் ஏறி தேடினான். எங்கே போயிருப்பா? எனக்கு பயமா இருக்கு தினகர். இல்ல, எனக்கு நம்பிக்கை இருக்கு. மீனா நிச்சயம் பார்ப்போங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதோ மாதவன், அதோ அங்க ஒரு பஸ் கிளம்ப போகுது, அதுல பார்க்கலையே. தினகர் தன் உடலை நிலையை பொருட்படுத்தாமல் ஓடினான். பஸ்ஸும் ஓட துவங்கியது. அதுவரை தலை கவிழ்ந்த மீனா கண்ணீரை துடைத்தபடி நிமிர்ந்து உட்கார்ந்தாள். மாதவன் ஜன்னல் அருகே தெரிந்த மீனாவை பார்த்து விட்டான். மீனா என்று கத்தினான். குரல் கேட்டு திரும்பிய மீனா மாதவனை பார்த்து அதிர்ந்து கண்டக்டரிடம் சொல்லிவிட்டு இறங்கினாள். மூச்சிறைக்க தினகரனும் மாதவனும் அவள் முன் போய் நின்றனர். இருவரையும் எதிர்பார்க்காத மீனா செய்வதறியாது நின்றுவிட்டாள். அதிலும் தினகரனை பார்த்தபோது அழுகை குமுறி கொண்டு வந்தது. இவன் எதற்கு இங்கு வந்திருக்கிறான்? என்ன மீனா இப்படி பண்ணிட்ட? என்கிட்ட கூட சொல்லாம கொள்ளாம ஓடி வந்துட்டியே. உன்னை அழைச்சிட்டு போக தான் நான் இங்க வந்தேன் என்றான் மாதவன். மீனா பதிலேதும் பேசாமல் கண்ணீர் வழிய நின்றிருந்தாள். கிளம்பு, உன்னை நல்லவன் ஒருத்தன் கையில ஒப்படைக்கிறது என் பொறுப்பு. வயசு பொண்ணு, தனியா இப்படி ஊர் விட்டு ஊர் போறது பெரிய தப்பு. கிளம்பு, இனிதான் உனக்கு எல்லா எதிர்காலமும் இருக்கு. எனக்காக அழுகையை வெடித்து கொண்டு வந்த மீனாவுக்கு அவள் அழுகை தினகரன் இதயத்தை கூட கூறு போட்டது. வா மீனா, கிளம்பலாம். தினகர் பஸ் கிளம்பும் போகுது, நாங்க வரோம் என்று அவள் கையை பற்றி அழைத்து சென்றான் மாதவன். அவளும் பின்தொடர்ந்து தினகரன் பதறினான். மீனா, மீனா நில்லு. நிற்காமல் நடந்தாள். Sorry Meena, Meena I love you. சட்டென நின்று கால்கள் மீனா விழிகள் விரிய பார்த்தாள். மாதவன் இதை எதிர்பார்த்தவனாய் தனக்குள் சிரித்தான். தினகரின் பதட்டம், அம்மாவிடம் சொல்லிவிட்டு வந்த வார்த்தை, மீனாவின் அழுகை, ஏதோ நடக்கக்கூடாதது நடந்திருக்கிறது என்பதை மாதவன் உணர்ந்து கொண்டான். நான் உன்கிட்ட ரொம்ப மோசமா நடந்துக்கிட்டேன் மீனா. ஆனா அந்த கோபத்துல காரணம் எங்கே நான் உன்னை காதலிச்சிடுவோங்கிற பயம்தான். காதல் ஜெயிச்சிடுச்சு மீனா. நான் உன்னை கேட்காமலேயே உன்னை படிச்சுக்கிட்டேன். அதுக்கு பதிலா நான் என் காதலை தர வந்திருக்கேன். ஏத்துக்குவே இல்ல? தன் அந்தஸ்து ஈகோவை எல்லாம் சுழற்றி எறிந்துவிட்டு கெஞ்சலாய் கேட்டான் தினகர். மீனாவின் விழிகள் கண்ணீரை நிறுத்தின. திடீரென்று குளிர்காற்று வீசியது. மீனாவின் வறண்டிருந்த வானத்தில் காதல் மேகங்கள் திரண்டன. உதடுகள் துடித்தன. தினகர் கையை நீட்ட மீனா நடுங்கும் கைகளால் அதை பற்றி கொள்ள அந்த நடுக்கத்தை போக்க மேலும் இறுங்கினான் தினகரன். இது என்னப்பா கதை மாத்தி கதையே மாத்தி முட்ட மாதவன் கேட்டான். அவர்களின் பதிலில் அவர்கள் இந்த உலகத்தில் இருந்தால்தானே. மீனா, நீயும் என் கூட வர ஐடியா இல்லையா? உங்களுக்கு கரைக்க முடியாது போலிருக்கே.
பாட்டு எதுவும் பாடுற ஐடியா இருந்தா அப்படியே தோட்டத்து பக்கமா போயிடுங்க, பெட்டர். இது பஸ் ஸ்டாண்டு, ஸ்ட்ரைக் பண்ணாத தினகரன். மாதவன் கத்தினாலும் அவர்கள் காதில் விழப்போவதில்லை. பார்வைகளால் ஒருவர் இதயத்தில் மற்றவர் இறக்கிக் கொண்டிருக்கையில் எந்த தொந்தரவும் அவர்களால் அசைக்கப் போவதில்லை. மீனாவின் கனவு இன்று நனவாகிவிட்டது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா அந்த கதைக்கு ஒரு லைக் ஷேர் கொடுத்துருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.